ஆடி அமாவாசைக்கு பிறகு வரும் பஞ்சமி திதியில் நாக பஞ்சமியும் அதற்கு அடுத்த நாள் கருட பஞ்சமியும் வருகிறது. இதற்கு பல புராண வரலாறுகள் கூறுகின்ற இருக்கின்றன. நாகர் பஞ்சமி அன்று நாகர்களை நாம் வழிபடுவதால் நாகதோஷங்கள், ராகு கேது தோஷம் விலகும் மற்றும் நாகர்களின் ஆசியும் நமக்கு கிடைக்கும். மேலும் இதற்கு ஒரு வ புராண வரலாறு கதை ஒன்று உள்ளது. அது என்னவென்றால், அங்கம்மா என்ற பெண் ஒருத்தி தன் சகோதரர்களை உயிர்ப்பிக்க வேண்டி இறைவனிடம் வேண்டி நின்றாள். அப்போது சிவன் பார்வதி வயதான தோற்றத்தில் காட்சியளித்து அங்கம்மாவுக்கு அருள் செய்தனர். அதன் விளைவாக அங்கம்மா நாக பூஜை மற்றும் கருட பூஜை செய்து தன் சகோதரர்களை காப்பாற்றினார். இதனால் அவர் அந்த சகோதரர்கள் உயிர் பெற்று எழுந்தனர். அதனால் நாக பஞ்சமி மற்றும் கருட பஞ்சமியில் உயிர்ப்பிக்கக்கூடிய அளவுக்கு சக்திகள் நாகர்களிடம் இருக்கிறது. அதனால் நாக பஞ்சமி மற்றும் கருட பஞ்சமி அன்று நாம் நாகர்களை வழிபட்டு அவர்களின் அருள் பெறுவோம். மற்றும் கருட பஞ்சமி, அதற்கு நாக பஞ்சமிக்கு அடுத்த நாள் கருட பஞ்சமி இருக்கிறது. அந்த கருட பஞ்சமியில் கருடரை வழிபற்று வழிபட்டு நாம் நா ராகு தோஷத்திலிருந்து மீண்டு வெற்றியை பெறலாம். கருடன் தன் தாய்க்காக எல்லாவித துன்பங்களையும் ஏற்றுக்கொண்டு தாயை மகிழ்விக்க பல சாதனைகளை செய்ததாக புராணங்கள் கூறுகின்றன. அதனால் கருடனுக்கு பெருமாளிடம் தனி இடம் உண்டு. அதனால் கருட பஞ்சமி என்றும் நம் நாகர்களையும் கருடர்களையும் சேர்த்து வணங்குவதால் பெருமாளின் அருளும் கருடர் மற்றும் நாகர்களின் அருளும் நமக்கு கிட்டும். ஓம் நாகராஜாய வித்மஹே சூலஹஸ்தாய தீமகி தன்னோ நாக பிரசோதயாத் என்ற மந்திரத்தை நாம் சொல்லி வணங்குவோம். ஓம் நாகராஜாய போற்றி, ஓம் நாகம்மா போற்றி போற்றி, ஓம் கருடா கருடனே போற்றி, ஓம் நமோ நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதன தன்னோ விஷ்ணு பிரசோதயாத் என்ற மந்திரத்தையும் கூறி கருட பகவானையும் நாகரையும் வழிபட்டு நாம் பெருமாளின் அருளையும் பெறுவோம். மேலும் கருடன் பிறந்த தினமாகவும் இந்த கருட பஞ்சமி கொண்டாடப்படுகிறது. கிருஷ்ண பகவான் காளிங்கன் என்ற நாகனையும் வென்ற தினமாகும் இந்த நாகபஞ்சமி ஆகும். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.